ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. ஆச்சாரியர் திருமந்திர உபதேசம் செய்பவர். ஆரம்பம் தொடக்கம். ஆதுரம் பேரார்வம். ஆசனம் இருக்கை. ஆழ்வான் கூரத்தாழ்வான். ஆண்டான் முதலியாண்டான். ஆண்டாள் கோதை. ஆனந்தம் மகிழ்ச்சி. ஆபாதசூடம் திருவடி முதல் திருமுடி வரை. ஆவாகனம் ஒரு பொருளில் வரச் செய்தல். ஆகுதி நெய்யினால் ஒருமுறை ஹோமம் செய்தல். ஆகூதன் அழைக்கப்பட்டவன். ஆராமம் சோலை. ஆகாசம் வானம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.